ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் சண்டே ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணியும் சிக்கன் ஃப்ரையும் தாங்க செய்ய போகிறோம். ஆக்சுவலாக இந்த மாதிரி டேஸ்ட் அண்ட் டெக்ஸ்சர் வந்து பிரியாணிக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மளோட பிரியாணி அருமையாக இருக்குங்க. எல்லோரும் ஈஸியாக நான் அந்த டெக்ஸ்சர் அண்டு டேஸ்ட்டை கொண்டு வந்துடலாங்க. முதல்ல நம்ம சிக்கனை கழுவிட்டு மேரினேட் பண்ணி வைக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான முதல் ஸ்டெப்பு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், வெறும் மிளகாத்தூள், கரம் மசாலா, லெமன் இது எல்லாத்தையும் போட்டு சிக்கனை வந்து ஒரு ஒன் ஹவராவது மேரினேட் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன். அருமையாக நம்ம குக் பண்ணும்போது அந்த சிக்கன் வந்து ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். நம்ம பிரியாணிக்கு போடுறதுக்கு முன்னாடி அந்த சிக்கனை எடுத்து இந்த மாதிரி நம்ம தனியாக ரோஸ்ட் பண்ணி வச்சுருவோம். இது வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அது கூடவே வந்து கரம் மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு போட்டு ஃப்ரை பண்ணோன்னு வைங்களேன், அருமையான சிக்கன் ஃப்ரையும் ரெடி ஆகிடும். மேரினேட் பண்ணுறது தாங்க இதில் மேட்ரு. இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு நம்ம கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுட்டு அதை வந்து இந்த பக்கம் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் வதக்கும் போது இந்த பக்கம் இந்த சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிடணுங்க. அதே மாதிரி வதக்கணுங்க. வெங்காயம் தக்காளியை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் வதக்குறோமோ அதுவும் வந்து அந்த பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும். அது வந்து நல்லா வதங்கி வெங்காயம் நல்லா வதங்கும் போதே அது கூட வந்து புதினா இலையை சேர்த்தாலும் நல்ல ஃப்ளேவர் கிடைக்குங்க. புதினா இலையும் கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும்னு வைங்களேன், அது வந்து அந்த பிரியாணிக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டும் டெக்ஸ்சரும் கொடுத்துரும். இப்போ ஜஸ்ட்டு ஃப்ரைக்கு வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெயிலே போதுங்க. அதுவே வந்து சிக்கனும் எண்ணெய் விடுன்றதுனால அதிலே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பிரியாணிக்கு வந்து வெறும் மிளகாத்தூளும் கரம் மசாலா இவ்வளோ தான் நான் சேர்க்குறேனே. இது கூட வந்து தயிர், இதுதான் தயிர்ன்றது தான் முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே பிரியாணிக்கு. ஒரு ஹாஃப் டம்ளர் தயிர் சேர்த்துருக்கேன் ரெண்டு டம்ளர் ரைஸ்க்கு. இந்த தயிரெல்லாம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம பிரியாணிக்கு அந்த சிக்கனை போட்டுட்டு நம்ம ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு நாலு டம்ளர் தண்ணி வச்சு தம்மில் வச்சு எடுத்தோன்னு வைங்களேன், இந்த மாதிரி சூப்பரான டெக்ஸ்சரில் நமக்கு சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். இதுக்கு இன்னொரு டிப் என்னென்னா, கடைசியாக லெமனை ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சி வச்சோன்னு வைங்களேன், செம்மையாக இருக்குங்க பிரியாணி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். யாரும் ஹோட்டலுக்கே போக மாட்டாங்க பிரியாணி சாப்பிட. உங்கள் பிரியாணி தான் இனிமேல்.